அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஸ்ரீ வித்யாபாரதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் புதிய படைப்பு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்.
துரை வீரபாண்டிய கட்டபொம்மன் வருகிறார்.
வீரபாண்டிய கட்டபொம்மனா? நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவனோ?
நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
நவாப்பிடம் இருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீ அதில் பேட்டி காண வரவில்லை. இருமாப்பு இன்னும் ஒளியவில்லை உன்னிடம். அகம் பிடித்தவனை சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசருக்கு கீழரசராக இருக்க செய்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் வைத்தாயா? நீர்ப்பாய்ச்சி நடுவில் நிறை கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ்வுள்ளவருக்கு கஞ்சிக்கலையம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணி புரிந்தாயா? அல்ல நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய்? போரெடுத்து நெருக்குவிக்கும் வெளிநாட்டு உழவர் கூட்டம் பரங்கரின் உடலையும் போரெடுத்து தலைகளை நெற்கதிர்களாய் குமித்து விடும். ஜாக்கிரதை.